Hello friends, welcome back to L to L recipes. இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சிகப்பு அவல் கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு இந்த சிகப்பு அவல் எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இது பதினஞ்சு நிமிஷம் போல் ஊறட்டும். பிறகு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேன் ஹீட் பண்ணி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது நல்லா செவந்து வந்ததும் ரெண்டு வரமிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண முந்திரி எல்லாத்தையுமா வதக்கிட்டு அவளையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தேங்காய் திருவலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஈரம் இருக்கக்கூடாது. இதை நம்ம இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறின பிறகு கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம கொழுக்கட்டைகளாக ஒன்று ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்ச பிறகு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம் எல்லாத்தையும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். அப்போ தான் இது செட் ஆகும். ரொம்ப சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க இது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த சிகப்பு அவல் கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.